Hello friends, praise the Lord. நம்ம வாழ்க்கையில் அற்புதம் கர்த்தர் செய்ய வேண்டும் சொல்லி நம்ம விசுவாசித்து காத்து கொண்டு இருக்கோம் அப்படின்னா அந்த காரியத்தில் கர்த்தர் நம்மளோட பங்கு இருக்கணும் அப்படிங்கிறத கர்த்தர் ரொம்ப விரும்புகிறாரு. ஏன்னா யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஆறில் போட்டிருக்கு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படின்னு. ஸோ நம்ம கர்த்தரை விசுவாசிக்கிறோம், கர்த்தர் கொடுக்குறாரு, கர்த்தர் ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக கர்த்தர் அதை கொடுப்பாரு. ஆனால் அதற்கான கிரியை என்ன என்பது என்ன பண்ணணும், நம்ம கண்டிப்பாக செய்யணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா கர்த்தர் வந்து உன்னை நான் உயர்த்துவேன்னு சொல்லிட்டார் அப்படின்னா நம்ம உட்காந்து படித்தோன்னா தான் கர்த்தர் என்ன பண்ணுவார், அந்த ஜெயத்தை நமக்கு கொடுக்க முடியும். ஸோ கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், இந்த சீட்டிங் வேலையெல்லாம் பார்க்க மாட்டார். நீ வந்து படிக்காமல் போ, கரெக்டாக உனக்கு எல்லாமே அந்த எக்ஸாம் ஹாலில் உன் கண்ணுக்கு முன்பதாக வந்து வந்துடும் அப்படிலாம் கர்த்தர் சொல்லவே மாட்டார். நம்ம இயேசு செய்த சில அற்புதங்கள் நம்ம பார்த்தோம்னாலுமே இது நமக்கு தெளிவாக புரியும். யோவான் ஆறு ஒம்போதுல பார்க்குறோம், ஐயாயிரம் பேருக்கு அதிக அதிகமானவங்களை இப்போ ஏசப்பா வந்து போஷிக்கணும். போஷிக்கும் போது அவர் வந்து வானத்திலிருந்து மன்னாவை வர பண்ணுறது அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் என்ன பண்ணாரு, நம்ம பார்க்குறோம் யோவான் ஆறு ஒம்போதுல பார்க்குறோம், ஒரு சிறு பையன்ட்டு அந்த ஐந்தப்பம் ரெண்டு மீனை வாங்கி அதை ஆசீர்வதித்து அத்தனை பேரையும் போஷிச்சாரு. அதே போல இன்னொரு சம்பவம் நம்ம எங்க பார்க்கலாம்னா மத்தேயு பதினேழு இருபத்தி ஏழுல பார்க்குறோம். ஏசப்பாட்டு வந்து வரி கேட்பாங்க. ஏசப்பாட்டையும் பேதுருட்டையும் வரி கேட்கும் போது ஏசப்பாவுக்கு வந்து ஒரு காயின், ஒரு சில்வர் காயின் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, டக்குன்னு ஒரு கண்ணை மூடி எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுவார், பேதுருவை போய் நீ மீன் பிடிச்சி அதுலேருந்து வாயிலேருந்து திறந்து அந்த காசு எடுத்துட்டு வான்னு சொல்லுவார். ஸோ அற்புதம் நடப்பதற்கு நம்ம கிரியை ரொம்ப அவசியம். God bless you.